வணக்க நண்பர்களே, ஆண்கள் இயற்கை முறையாக நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் உடலுறவில் ஈடுபடுவது எப்படி, சுருங்கி போன ஆணுறுப்பை தடிமனாக நீளமாக மாற்றுவது எப்படி, இயற்கை முறையில் பெண்களை கதற வைப்பது எப்படி அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து மூலிகைகளை கொண்டு தான் மாத்திரைகளை, மூலிகை மாத்திரைகளை ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுக்குறோம். இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 2.5 மணி நேரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விரப்புத்தன்மை குறையவே குறையாதுங்க. அப்படியே நல்லா கட்டப்பாறை மாதிரி நிற்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னும் இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. சிலருக்கெல்லாம் அந்த பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு டச் ஆகும்போது உள்ளே போகாதுங்க. அந்த ஆணுறுப்பு வந்து பெண்ணுறுப்பை டச் பண்ணும்போதே விந்து வந்து தானாக வெளியேறிடும். அது அதிக உணர்வுகள் ஏற்பட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்காது, டக்குன்னு வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் பயன்படுத்தினாங்கடா அப்படின்னா மணிக்கணக்கில், அது கூட 1 மணி நேரம் கிடையாது, அரை மணி நேரம் கிடையாது, கால் மணி நேரம் கிடையாது, 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் வரைக்குமே விரப்புத்தன்மை குறையவே குறையாது. வேற லெவலில் ஒரு விரப்புத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்டை நீங்கள் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் சுத்தமாக எனக்கு வந்து உணர்வுகளே கிடையாது சார், ஆண் மலட்டுத்தன்மை இருக்குது சார், நான் பார்க்க அப்படியே பயங்கரமாக ஹீரோ மாதிரி இருக்கேன் சார், ஆனால் ஜீரோன்ட்டு எனக்கு மட்டும்தான் சார் தெரியும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது நம்மளுடைய ஆண் உறுப்பு சாப்பிட்ட ஒரு மணி நேரம் ஆகுங்க. ஆனால் வேலை செய்ய உடம்புல போய் ரியாக்ட் ஆக உடனே வேலை செய்யும். ஆனால் 1 மணி நேரம் வெயிட் பண்ணணும். நீங்கள் எப்போ நீங்களும் உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய பார்ட்னரோ உங்களுடைய லவ்வரோ யாரோ ஒருத்தர் கூட நீங்கள் உடலுறவில் ஈடுபடுறீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை, நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் ஒரு 1.5 டம்ளர் பால் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து உடலுறவில் ஈடுபட்டீங்கன்னா 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் வரைக்கும் பெண்கள் அப்படியே கதற வைக்கல, நீ தாண்டா ஆம்பளை டே, நீ படுத்தா ஜென்மத்தில் உங்கள்கிட்ட தாண்டா படுப்பேன், இல்லைன்னா எவன் கூடயும் படுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால சார் சீக்கிரம் விந்து வந்து வெளியேறிடுது சார், அதாவது பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னுடைய ஆண் உறுப்பு போகலை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுயன்பம் வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் சுயன்பம் பண்ணுறதுங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிலாம் சுயன்பம் பண்ணுறது கிடையாது. ஒரு நாளைக்கு எப்பப்பெல்லாம் நினைக்கிறோமோ காலையில் எழுந்திரிச்ச உடனே கணக்கு வழக்கு இல்லாமல் காலையிலே ஒரு 3 தடவை இல்லை 5 தடவை கை அடித்து அப்படியே விந்து வெளியே விட்டுறது. ஃபர்ஸ்ட் வாட்டி கொஞ்சம் விந்து நல்லா வரும், ரெண்டாவது வாட்டி கொஞ்சம் கம்மியாக வரும், மூணாவது வாட்டி சுத்தமாக கொஞ்சம் கம்மியாக வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி அடிக்கும் போது கம்மியாயிட்டே போகும். அது என்ன பண்ணும், கிணத்துல தண்ணி இருந்தால் தான் தண்ணி அரிக்க முடியும். கிணத்துல தண்ணி வடந்து போச்சுன்னா எங்கேருந்து எரிப்பீங்க? அந்த மாதிரி சுயன்பம் பண்ணி பண்ணி வெளியே அரிக்கும் போது நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுருவா. நரம்பு தளர்ச்சினா உடம்புல நரம்பு தளர்ச்சி கிடையாது, ஆணுறுப்புல வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ந்து போயிடும். தளர்ந்து போகிறதுனால என்ன ஆகுனா ஆணுறுப்பு சரி வர செயல்படாது. ஆணுறுப்பு விரப்பத்தன்மை அடைஞ்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுலேயே ஈடுபட முடியாது, பட முடியவே முடியாது. பெண் உறுப்புக்குள்ளேயே உங்களுடைய ஆண் உறுப்பு போயிட்டாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபட முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நிரந்தர தீர்வு எங்களால் ஏற்படுத்தி தர முடியும். ஏன்னா நாங்கள் வந்து சித்தர் காலத்திலேருந்து ராஜா காலத்திலேருந்தே இந்த மருத்துவத்துறையில தான் நாங்கள் வந்து திகழ்ந்து விளங்கிட்டு இருக்கோம். எங்கள் முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கூடவே இருந்து சித்தர்களாகவே இருந்து மக்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு அளிச்சிருக்காங்க. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான குறிப்புகள் மிக பயங்கரமாக இருக்குது. எங்களுடைய மூலிகை மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவ மாதிரி ஜாதிக்காய் போட்டு பண்ணுறேன், அஸ்வகந்தா போட்டு பண்ணுறேன், அதிமதுரம் போட்டு பண்ணுறேன், அப்புறம் அதை போட்டு பண்ணுறேன், இதை போட்டு பண்ணுறேன்லாம் கிடையாது. எங்ககிட்ட இருக்கிற மூலிகை எவனாலையுமே எடுக்க முடியாது. அந்த மாதிரி காடுகள்ல இருந்து வேறாகவும் சஞ்சீவி வேறாகவும் சஞ்சீவி தலையாகவும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி பட்டையாகவும் இந்த மாதிரி 248 வகையான மூலிகை, ஒன்று கிடையாது ரெண்டு கிடையாது, 248 வகையான மூலிகைகளை கொண்டு வந்து நம்ம அதை வந்து 48 நாள் வெயில் படாமல் பதப்படுத்தி அதுக்கப்புறம் அதை மருந்தாக மாற்றி அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் பதப்படுத்தி இதை வந்து மருந்தாக மாற்றி நாங்கள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சாதாரணமாலாம் நாங்கள் ரெடி பண்ணல கிடையாது. மற்றவங்களுக்கு மாதிரி நாங்கள் போய் கடையில் போய் சார் அது கொடுங்க இது கொடுங்க அது கொடுங்க இது கொடுங்க அப்படின்லாம் சொல்லி வாங்கிட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கல, வேலை செய்யாமல் போகிறதுக்கு. எங்களதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக செஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்து எங்கேயுமே கிடையாது. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாது. எங்களுடைய மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு கம்பி போல கம்பீரமாக நிற்கும். கொஞ்சம் கூட தொகண்டு போகாது, வளவலன்னு ஆகாது, கம்பீரமாக நல்லா கட்டப்பாறை மாதிரி நிற்கும். எவ்வளோ நேரம்டா நிற்கும் அப்படின்னா 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்து வரைக்கும் நிற்கும். விந்துவே வெளியேறிட்டாலும் சரி ஆணுறுப்பு தூங்கவே தூங்காது, தொகுண்டு போகாது, தளர்ந்து போகாது, நல்லா கட்டப்பாறை மாதிரி இருக்கும். நீங்கள் பாட்டை குத்திட்டே கிடக்கலாம், நாங்கள் பாட்டை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படியே நீங்கள் சொர்க்கத்துக்கு போய் வரலாம். உங்கள் கூட இருக்கிற பார்ட்னர் நீ தாண்டா ஆம்பளை, உன்னை விட்டா வேற எவனும் கிடையாதுடா, நான் எவனையும் நினச்சி கூட பார்க்க மாட்டேன்டான்ற அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவாங்க. வேற எங்கேயும் போகணுன்ற எண்ணமே வராதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க நம்ம கிட்ட இருக்கிறது. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு இருக்கவே இருக்காதுங்க. ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. சும்மா கதெல்லாம் விடலை, நம்ம கிட்ட வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்து உலக நாடுகள்லேயே கிடையாது. நம்மளுடைய மூலிகை மருந்துகள் பல கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. அது மட்டும் கிடையாது, இது சாப்பிட்றதுனால 10 வருஷம் குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லை, 25 வருஷம் குழந்தை இல்லை, ஏன் 30 வருஷம் கூட இல்லாமல் இருக்கட்டும், இந்த மூலிகை மருந்து நீங்கள் ஒரு பேக்கெட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, 21 நாள்ல இருந்து 90 நாட்களுக்குள்ள குழந்தை நில்திருச்சு அப்படின்னு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா இதை சாப்பிடும் போது 21 நாள்லேருந்து 90 நாளில் குழந்தை நிறுத்துறோம். பெண்களுக்கு வந்து சரியாக தீட்டுப்படலை, நீர்க்கட்டிகள் இருக்குது, கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கும் எங்ககிட்ட மருந்துகள் இருக்குது. பெண்கள் அந்த மருந்து எடுக்கும் போது ஆண்கள் இதுக்கான மருந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஆண் பெண் இருவருமே எடுக்கும் பொழுது கரெக்டாக 31 நாள்லேருந்து 90 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை 100% நிறுந்துருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. சார் நான் டெஸ்ட் பேபி பண்ண போகிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை எடுத்து எனக்கு வைக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கும். சார் இந்த விந்துவில் வந்து உயிரணுவே கிடையாது சார், டோனார்கிட்ட இருந்து தான் வாங்கணும், வேறு வழியே கிடையாதுன்னு டாக்டர் கை விரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை சாப்பிடும் போதே உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவே இருக்காது. குழந்தை நீங்கள் பாட்டு பெற்றுக்கலாம், ஒரு பயமும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம், குழந்தை வந்து கண்டிப்பாக நில்துரும். நில்தாலும் நீங்கள் வந்து ட்ராவல்ன்றது லாங் ட்ராவல் இருக்கக்கூடாது. அதேமாரி எந்த காரணத்தை கொண்டும் குழந்தை களையிற மாதிரி எந்த ஒரு இதுவும் ஹீட் ஆனது சாப்பிடக்கூடாது. ஒன்ஸ் ஒரு வாட்டி குழந்தை நில்து களைஞ்சிச்சுரா அப்படின்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் ஆகும் மறுபடியும் குழந்தை நிற்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்களுடைய மருந்துகள் சாப்பிட்டு குழந்தை நிற்கிற வரைக்கும் எங்ககிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். குழந்தை நில்றதுக்கு அப்புறம் நீங்கள் போய் உங்களுக்கான டாக்டரை ஒருத்தர் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்துகளில் மூலிகை மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த ஒரு கெமிக்கலும் ஒரு ட்ராப் கூட கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. சார் இதுக்கு வேலிடேட் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா 3 வருஷம் இருக்குங்க இதுக்கு வேலிடேட்டு. மூலிகைன்றதுனால 3 வருஷத்துக்கு ஒன்றும் ஆகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் இது சஞ்சீவி மூலிகைன்றதுனால இதுக்கு அழிவுன்றதே கிடையவே கிடையாது. நாங்களாக கொடுக்குறதா 3 வருஷம், ஆனால் இது 10 வருஷம் ஆனாலும் கெடாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது வந்து ஆண்மை குறைவுக்கு மட்டும்தான் கேட்குமா சார், எனக்கு வந்து நிரந்தர தீர்வு வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மூலிகை மருந்தை கண்டினியூவாங்க. எப்படி இந்த மூலிகை மருந்து நாங்கள் ஒரு பேக் கொடுத்துருவோம், அந்த ஒரு பேக்கு நீங்கள் சாப்பிட்டு கண்டினியூவாக சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்நாளில் வேறு எந்த ஒரு மருந்து கம்பெனியும் நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவுகளை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதை நாங்கள் சொல்லிவிடுவோம். என்னென்ன உணவுகள்னு இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்க. பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, செவ்வாழை பழம் தொடவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிடு பழங்கள் சாப்பிடவே கூடாது. செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது மெயினாக எதுவும் ஹைப்ரிடில் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? எதுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்களோ ஹைப்ரிடை சாப்பிடும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். நான்வெஜ்லேயும் அதே மாதிரி தான், வெஜ்ஜுலேயுமே அதே தான். உதாரணத்துக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது மாதிரி இருக்கக்கூடியது எதுவுமே நாட்டு ரகங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். அதை தவிர்த்து நம்ம ஹைப்ரிட் சாப்பிட்லான்னு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையும் இருக்கும், ஆண்மை குறைவு பிரச்சனையும் இருக்கும், விந்து வந்து சீக்கிரம் வெளியேற பிரச்சனையும் இருக்கும். இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னா நாட்டு ரகங்களை பயன்படுத்துங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சார் எனக்கு ஒரு விஷயம் புரியல, எல்லாரும் செவ்வாழைப்பழம் தானே சாப்பிட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செவ்வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நாட்டு பழமாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் பழங்களை மட்டுமே தான் விளைய வைக்கிறாங்க. நாட்டு ரகங்கள் பழங்கள் வந்து விளைய வைக்கிறது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் செவ்வாழைப்பழம் டோட்டலாக ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி பழங்கள், இந்த மாதிரி காய்கறிகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கறிகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது. ஹைப்ரிடோ அப்புறம் வந்து பாய்லரோ சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரவே வராது மறுபடியும் அந்த மூலிகை மருந்து சாப்பிடும் போது. ஓகே சார், இது வந்து எனக்கு நிரந்தர தீர்வு அளிக்கும் அப்படின்ற ஒரு தெளிவு கிடச்சிச்சு சார். ஆனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாதா அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கலாம். சார் இது வந்து மூலிகைங்க, மூலிகையில் ஏது சார் சைடு எஃபெக்ட்டு? மூலிகைகள் சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து நிரந்தர தீர்வு கொடுக்குமே தவிர இதில் வந்து ஒரு சைடு எஃபெக்ட் ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தைரியமாக இந்த மருந்தை சாப்பிட்டுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சார் நான் வந்து இந்த மருந்து நீங்கள் மெயினாக பாலில் தான் சாப்பிட்ணுன்றீங்க, ஆனால் எனக்கு பால் வந்து பிடிக்காது, இல்லை சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்றவங்க இந்த அக்குஃபீனா, பிஸ்லரி இந்த மாதிரி வாட்டர் 20 ரூபா 30 ரூபா தண்ணி நிற்கும் விற்பாங்க பாருங்க, 1 லிட்டர் 2 லிட்டர் அந்த மாதிரி தண்ணி வாங்கி வச்சுட்டு அதில் குடிக்கும்போது உங்களுக்கு விருப்பத்தன்மை அபூர்வமான ஒரு விருப்பத்தன்மை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது நம்ம இளமையாகவே இருக்கும். நம்மளுடைய சுருங்கி போன தோள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தினால புத்துணர்ச்சி பெறும். இந்த மூலிகை மருந்து என்ன தான் சார் பண்ணுது எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா, அதாவது இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு நேராக ஒரு நரம்பு மண்டலம் இருக்குங்க. அந்த நரம்பு மண்டலம் கழிப்பழக்கம் பண்ண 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 என்ன ஆகும்னா பாதிப்பு ஏற்படும். அந்த நரம்பு முதல்ல வீங்கும், அதுக்கப்புறம் தளர்ச்சி ஆகும், அதுக்கப்புறம் பாதிச்சிரும். பாதிச்சிச்சு அப்படின்னா சரி வர விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியாது. சிலருக்குலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெண்ணுறுப்புக்குள்ள டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய மூலிகை மருந்துகளை விட்டிங்கன்னா உங்களுக்கு வேற கதியே கிடையாது. ஏன்னா நாங்கள் இதுக்குன்னே ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறவங்க. எங்ககிட்ட இந்த ஒரு மருந்துகள் மட்டும் கிடையாது, 90 வகையான மருந்துகள் இருக்குது எங்ககிட்ட, சரிங்களா? எங்ககிட்ட இல்லாத வியாதிகளுக்கு மருந்துகள் கிடையாது. எங்ககிட்ட டோட்டலாக எல்லா ப்ராப்ளத்துக்குமே மருந்துகள் இருக்குது. உங்களுக்கான பிரச்சனை என்ன, இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையில் நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன தான் பண்ணிட்டுருக்கீங்க, இதனால வந்து இதுதான் பாதிப்பு அப்படின்னு எங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கான ஒரு மூலிகை மருந்தை நாங்களே கொடுப்போம். அதை மட்டும் நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி சாப்பிட்டா போதும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதேமாதிரி சில இடத்துலலாம் மருந்து வாங்கிடுவீங்க, சார் 48 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், அது வரைக்கும் நீங்கள் உடல் உறவு வைக்கக்கூடாது, பெண்கள் பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லிடுவான். அந்த மாதிரி சொல்லுவாங்க சில வைத்தியக்காரங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ண தேவையில்ல. நம்மளுடைய மூலிகை மருந்து சாப்பிடும் போது நீங்கள் சாப்பிட்ட முதல் நாளே, அதுவும் 1 மணி நேரத்தில் நீங்கள் வந்து உடல் உறவு வச்சுக்கலாம், நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுன்னு நாங்கள் தெளிவாக சொல்லுவோங்க. அதேமாதிரி எங்களுடைய மூலிகை மருந்துகளுக்கு கேரண்டியே தருவோம். ஏன்னா எங்களுடைய மூலிகை மருந்தும் அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. எங்களுடைய மூலிகை மருந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக கிடைச்சதுன்னா தாராளமாக எங்களுக்கு கால் பண்ணலாம். தயங்காமல் கால் பண்ணி சார் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நாங்கள் அனுப்புகிற அட்ரஸ்லேயே அனுப்பக்கூடிய பார்சல்லையே வந்து ஃப்ரம் டு அட்ரஸ் இருக்கும். எங்களுடைய அட்ரஸை நீங்கள் அப்படியே மாற்றி போட்டு எனக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ரிட்டர்ன் அனுப்பிட்டீங்கன்னா அந்த பில் காப்பி மட்டும் அனுப்புனா போதுங்க. பார்சல் கூட வந்து சேர்கிறதுக்கு டிலே ஆனால் பரவாயில்ல, பில் காப்பி மட்டும் அனுப்பிட்டீங்கன்னா போதும். அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான மருந்துகள் ரெடி பண்ணி உடனே பவர்ஃபுல்லாக போட்டு உங்களுக்கு அனுப்பிடுவோங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ரிட்டன் எடுத்துகிட்டு வேறு மாற்றி தரேன்னு சொல்லக்கூடிய ஒரே கம்பெனி உலக நாடுகள்லேயே எங்களது தான் மெடிசனில். ஏன்னா மெடிசன் பொறுத்த அளவுக்கு வித்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, மறுபடியும் ரிட்டன் எடுக்க மாட்டாங்க. ரிட்டன் எடுத்தாலும் அவங்களால சரி பண்ணி தர முடியாது. ஏன் சரி பண்ண முடியாதுன்னா எங்களை மாதிரி ஆட்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி டாக்டர்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் கொடுக்கும்போது அவங்களால வந்து ரிட்டன் எடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மீண்டும் அதில் பவர்ஃபுல்லாக கொடுக்க முடியாது. ஆனால் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா எங்களுடைய சொந்த மேனுஃபேக்சரிங், எங்களுடைய சொந்த தயாரிப்புகள், அதனால் எந்த பயமும் தேவையில்லை. சார் சொந்த தயாரிப்புகள்ன்றதுனால உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா, பர்மிஷன் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. சார் எங்களது லைசன்ஸ் வந்து சாதாரண லைசன்ஸில் கிடையாது, மைக்ரோ லைசன்ஸ் வச்சுருக்கோம். வெளிநாட்டுகளுக்கு அனுப்பக்கூடிய மைக்ரோ லைசன்ஸ் எங்ககிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. எங்ககிட்ட ப்ராப்பராக மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் இருக்குது, ப்ராப்பரான ரெகக்னைஸ்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம். அதனால் எந்த பயமும் தேவையில்லை. நீங்கள் மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோவில் ஏன் மாத்திரைகளை காட்டலை பர்டிகுலராக அப்படின்னா, எங்ககிட்ட சார் ஒரு மருந்து இல்லை, ரெண்டு மருந்து இல்லை, செக்ஷுவல் சம்மந்தப்பட்டதுக்கு 50 மருந்துகளுக்கு மேலே இருக்குது. உங்களுக்கான பிரச்சனைகள் என்னன்னு சொல்லும் போது அதை நாங்கள் உங்களுக்கு இந்த மருந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது எங்களுடைய கருத்து. அதனால் நாங்கள் கொடுத்துருவோம். சார் விலை கேட்பீங்க, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, விலையை சொல்லுங்கள் சார், விலையை சொல்லுங்கள் சார்னு. நாங்கள் விலையை சொல்லாததுக்கு காரணம் உண்டு. என்னன்னா தங்கமும் எங்களுடைய மருந்தும் ஒன்றுங்க. அது தங்கத்தை விட ஒரு படி மேலே எங்களுடைய மருந்து. ஏன்னா மருந்துகள் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விலை நிர்ணயிக்கவே முடியாது. இதுதான் ஃபிக்ஸடு அப்படின்னு நிர்ணயிக்க முடியாது. ஒரு நாள் விலை அதிகமாக இருக்கும், ஒரு நாள் விலை கம்மியாக இருக்கும். வெயில் காலம் வந்ததுன்னா விலை அதிகமாக இருக்கும், மழை காலம் வந்ததுன்னா விலை அதிகமாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது மூலிகை எடுத்து பதப்படுத்த முடியாது, வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது மூலிகையே கிடைக்காது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி காலகட்டங்களில் மூலிகை விலை கொஞ்சம் ஏற்றமாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து மூலிகை விலை சொல்கிறதில்ல. சார் நான் இன்றைக்கி வந்து ஒரு விலையை சொல்லிவிடுவேன், இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் பொறுத்து விலை குறையும். அப்போ வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பாட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு அதே வேலையை நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதேமாதிரி நான் இன்றைக்கி ஒரு வேலை சொல்லுவேன், ஒரு 10 நாள் பொறுத்து விலை ஏறிடும். அப்போ வந்து சார் நீங்கள் இவ்வளோ தானே சொன்னீங்க, என்ன இப்போ இவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்து விலை சொல்கிறது கிடையாது. உங்களுக்கான பிரச்சனைகள் சொல்லுங்கள், விலை சொல்கிறோம். ஆனால் இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்குது, ஹை லெவல்லையும் இருக்குது. எங்ககிட்ட இல்லாத மருந்துகளே கிடையாது. வேறு லெவல் மருந்துகள்லாம் இருக்குது. எங்களுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்தின நண்பர்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. நீங்கள் போங்க யூடியூப்லேயே போய் பாருங்கள். நாங்கள் போட்டிருக்க கமெண்டில் எல்லாருமே கமெண்ட் ஓப்பனில் தான் வச்சுருக்கோம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுறாங்க. சிலர்லாம் ரிவ்யூ கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இருக்குது சார் ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு புகழறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக தான் இருக்குது எங்களுடைய ப்ராடக்ட்டை. தரம் தாழ்ந்தது கிடையாது எங்களுடைய ப்ராடக்ட்டை. எப்பயுமே ஒவ்வொரு நாளும் தரம் உயர்த்திக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, நாங்கள் வந்து ராஜா காலத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால தரம் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உயர்த்திட்டே இருக்கோம். இன்னும் என்ன மூலிகை மருந்து சேர்க்கலாம், இதில் இன்னும் இன்னும் மூலிகை வேர்கள் சேர்க்கலாம், இதில் இன்னும் இன்னும் சஞ்சீவி சேர்க்கலாம் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதில் சஞ்சீவி பொருட்கள் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய மரணமே தள்ளி போகும், உங்களுடைய இளமை வந்து எப்பயுமே இளமையாகவே இருக்கும். அந்த அளவுக்கு இதில் பவர்ஃபுல்லான மூலிகைகள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. சார், இந்த மூலிகை மருந்து வந்து சாப்பிட ஏஜ் லிமிட் இருக்கா? எனக்கு 75 ஆகுது, 85 ஆகுது, 95 ஆகுதுனாலும் தாராளமாக இந்த மூலிகை மருந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். மெயினாக இது வயதானவர்களுக்காகவே நாங்கள் முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சி எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்த குறிப்பின் அடிப்படையில் வயதானவர்களுக்காக நாங்கள் தயாரிச்சிருக்கோங்க. அந்த காலகட்டங்களில், ராஜா காலகட்டங்களில் வயசு பசங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது, வயதானவர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வயதானவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த பிரச்சனைக்கு தான் அந்த காலங்களில் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மருந்து தான் இன்றைக்கி தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது. அவங்க சின்ன பசங்க, ஆம்பளை பசங்க அவங்களுடைய ஏஜ் அட்டன் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 18 வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன கல்யாணம் பண்ணி என்னத்தை பொண்ணை வந்து சந்தோஷப்படுத்துறது, அந்த மாதிரி நிலைமைக்கு இன்றைக்கி காலகட்டங்கள் உணவு பழக்க முறைகள் மாறிடுச்சு. உணவு பழக்க முறைகள் மாறினாலும் மாறலாலும் இந்த சுய இன்பம்ன்ற ஒரு பிரச்சனை கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணி பண்ணி ஆண்மை குறைவுன்ற ப்ராப்ளத்தை வர வைக்குது. சும்மா பண்ணும்போது நரம்பு தளர்ந்து போகுது, நரம்பு வீக்னஸ் ஆகிடுது, வைக்கும் போதே பெண்ணுறுப்புகளில் விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, இதில் வந்து நிரந்தரமாக நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட தயங்காதீங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் என்னால் மருந்து வந்து அனுப்பி வைக்க முடியும். இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வேறு லெவலில் ரிசல்ட் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். அதுவும் சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விரப்பத்தன்மை வரும். அதுவும் எப்பேற்பட்ட விரப்பத்தன்மைனா கடப்பாறை மாதிரி வருங்க. 1.5 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்து வரைக்கும் விரப்பத்தன்மை குறையவே குறையாது. அதுலேயே இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். 12 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பூ பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஞ்சீவி பூவை இந்த மூலிகை மருந்துகளில் கலந்துருக்கோம். இது வேற லெவலில் வந்து ரிசல்ட் கொடுக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி தான் இந்த மூலிகை மருந்தே வந்திருக்கு. இன்றைக்கி தேதியில் வந்திருக்கு. தேதியை கூட சொல்கிறேன், 10/5/2024 இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த பூ வந்து எப்பயாவது ஒரு ரேராக தான் கிடைக்கும். இந்த மூலிகை மருந்துகள்லாம் கிடச்சிருக்கு. நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமரும் இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்கள் உடனே கால் பண்ணுங்கள். உடனே கால் பண்ணி இந்த மூலிகை மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான ஆண்மை குறை பிரச்சனையை வந்து நிரந்தரமாக போக்கிக் கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்கள்ங்க. சார், இது வந்து பார்த்திங்கன்னா சுயன்பம் பண்ணவங்களுக்கு மட்டும் தானே? எனக்கு வந்து இயற்கையாகவே பிபினால் சுகர்னால் வந்து ஆண்மை குறைவு வந்துருச்சு, வயது காரணமாக வந்துருச்சுன்றவங்க, சார் நான் தான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தான் இது கண்டுபிடிச்சது வயதானவர்களுக்காக. அதனால் பிபி சுகர்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பிபி சுகர், ஹார்ட் பேஷண்ட் யார் வேணாலும் இந்த மருந்தை சாப்பிட்லாம். மற்ற இடத்துலலாம் சார் பிபி இருக்குது சுகர்னு ஐயோ இந்த மருந்து சாப்பிடக்கூடாதுன்னுடுவான். ஆனால் எங்களுடைய மருந்துகள் நீங்கள் பிபி சுகர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மூலிகைன்றதுனால இது ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் கொடுக்காது. நார்மலாக இந்த மருந்து என்ன ரியாக்ட் பண்ணணுமோ அந்த ரியாக்ட் இது பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. சார் கேஷ் ஆன் டெலிவரி அதுக்கு முன்னாடி கொடுத்தோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுக்குறதுல மருந்து பற்றாக்குறை, அதனால் வந்து கொடுக்குறது கிடையாது. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த போன்ற ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் எனக்கு பின்கோட் நம்பரோடு அனுப்பிட்டிங்கன்னா இன்றைக்கி பண்ணுறீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே கையில் கிடச்சிருங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. தமிழ்நாடை தவிர்த்து நான் வந்து ஆந்திராவில் இருக்கேன், கர்நாடகாவில் இருக்கேன், கேரளாவில் இருக்கேன் அப்படின்றவங்க நீங்கள் உங்களுக்கு வந்து சேர ஒரு 2 நாள் ஆகும். தமிழ்நாட்டில் குக் கிராமமாக இருந்தாலும் 24 மணி நேரத்தில் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலிமா உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். கேரண்டி, எந்த பயமும் தேவையில்ல. நேராக வந்து வாங்கினாலும் வாங்கி கொள்ளலாம். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டுக்கோங்க. எப்படி ஆன்லைன் பேமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி டேரெக்டாக வரணும் எல்லாமே கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு உங்களுக்கான பிரச்சனைகளை வந்து நீங்களே சரி பண்ணி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கான ஆண்மை குறைவு பிரச்சனையை நாங்கள் சரி செஞ்சு கொடுத்துட்றோம். இந்த மூலிகை மருந்து எடுத்தால் போதும். சார் நான் அங்கங்கே வந்து பல ஆயிரம் செலவு பண்ணிட்டேன், பல லட்சம் செலவு பண்ணிட்டேன், ஏமாந்துட்டேன் அப்படின்றவங்க நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நல்ல ஒரு ப்ரைஸு, நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூலிகை மருந்து தரேன். சாப்பிட்டு பாருங்கள், முதல் நாளே வேலை செய்யும். வேலை செய்யலைன்னு கால் பண்ணுங்கள், ரிட்டன் எடுத்துகிட்டு இன்னும் பவர்ஃபுல்லாக தரேன். ஒரு பயமும் தேவையில்லை. இந்த மாதிரி யாருமே ஓப்பன் டாக்கில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் எங்ககிட்ட மருந்து அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஓப்பன் டாக்கில் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வாங்கி பயனடைஞ்சிக்கோங்க. அதை மட்டும் இல்லை சார், இந்த ஆணுறுப்பு சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது, என்னென்னு தெரியல, திடீர்னு இப்போ தான் ஒரு 6 மாதமாக சின்னதாகுது, ஒரு வருஷமாக சின்னதாகுது அப்படின்றவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நம்மக்கிட்ட மூலிகை ஆயில்கள் இருக்குது, மூலிகை மருந்துகள் இருக்குது. அதை பயன்படுத்தும் போது உங்கள் 7லேருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய ஆணுறுப்பு சிறுத்து போனது, சின்னதாக ஆகுனது, சுருங்கினது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.